அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. விலங்குகளின் உரிமைகள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிருடைய பிராணியின் ஒவ்வொரு விஷயத்திலேயும் அதற்கு உதவும் பட்சத்தில் மறுமை நாளில் அதற்கான நற்பலன் கிடைக்கும் என்று கூறினார்கள். இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பூமி அனைத்து உயிர்களுக்குமானது. இப்பூமியில் விலங்குகள், மனிதர்கள் வாழ்வியல் சூழலுக்கு முக்கிய காரணியாக விளங்குகிறது. விலங்குகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்த சூழலிலே மனிதர்களின் வாழ்வியல் சூழலை சிறப்பாக வழிநடத்துகின்றன. உலகில் பலவிதமான விலங்குகள் வாழ்ந்து வருகின்றன. நமக்கு பல வழிகளிலேயும் அவைகள் மூலமாக நமக்கு உதவிகள் கிடைக்கின்றன. குறிப்பாக விலங்குகளுடைய கழிவுகள் இயற்கை உரமாக பயன்படுத்தப்படுகின்றன. விலங்குகளின் தோல் ஆடைகளுக்கு பயன்படுத்தப்படுகின்றன. விலங்குகள் மனிதனுக்கு பல வகையிலேயும் பல பயன்களை வழங்குகின்றன. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நம்முடைய முன்னோர்கள் காடுகளில் விலங்குகள் தண்ணீர் குடிக்க தொட்டிகள் அமைத்தல், அவற்றுக்கு முதுகு அரித்தால் சொரிந்து கொள்ள தினவுக்கல் நடுதல் போன்றவற்றை செய்து வைத்திருப்பார்கள். இது அவர்களுடைய பாசத்தின் உச்சம் என்று கூட சொல்லலாம். பெருகி வருகின்ற மக்கள் தொகை, இயற்கை சீற்றங்கள் போன்றவற்றால் விலங்குகளுடைய இனம் சன்னஞ்சன்னமாக அழிந்து வருகின்றன என்று ஒரு ஆய்வு தெளிவுபடுத்துகிறது. இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் மனிதர்களுக்குத்தான் சிரமத்தை கொடுக்கும் என்றும் அந்த ஆய்வாளர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். விலங்குகளால் பல நன்மைகளை பெற்று வருகின்ற மனிதன் தன்னுடைய சுயநலத்திற்காக விலங்குகளை வேட்டையாடியும் துன்புறுத்துவது உண்டு. பூமியில் ஊர்ந்து திரியும் பிராணிகளும் தம்முடைய இரு இறக்கைகளால் பறக்கும் பறவைகளும் உங்களை போன்ற இனமே அன்றி வேறில்லை. இவற்றில் எதையும் நாம் பதிவு புத்தகத்தில் குறிப்பிடாமல் விட்டுவிடவில்லை. இன்னும் அவை யாவும் அவற்றின் இரட்சகனிடம் ஒன்று சேர்க்கப்படுகின்றன.
அல் குர்ஆன் அத்தியாயம் ஆறு சூரத்துல் அன்ஆம் வசனம் முப்பத்தி எட்டிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு முறை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஒட்டகத்தை கடந்து சென்றார்கள். அப்போது அந்த ஒட்டகம் பசியின் காரணமாக வயிறு ஒட்டிய நிலையிலே அதை பார்க்க முடிந்தது. அல்லாஹுடைய தூதர் அவர்கள், உங்களுடைய கால்நடைகள் குறித்து அல்லாஹ்வுக்கு நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், அதற்கு முறையாக தீனி கொடுங்கள், அது நல்ல நிலையில் இருக்கும்போது அதில் சவாரி செய்யுங்கள் என்று அறிவுறுத்தினார்கள். சிலர்கள் தங்களுடைய கால்நடைகள் மீது உட்கார்ந்து கொண்டு பேசிக்கொண்டிருப்பதை கண்டு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவற்றை நீங்கள் பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்து சவாரி செய்து கொள்ளுங்கள், பிறகு அதை விட்டுவிடுங்கள். உங்கள் தெருவோரங்களிலும் சந்தைகளிலும் அதனை உங்களுக்கு உட்காரும் இடமாக இருக்கைகளாக ஆக்கி உட்கார்ந்து கொள்ளாதீர்கள். சவாரி செய்யப்படுகின்ற பிராணி அதன் மீது சவாரி செய்பவரை காட்டிலும் சிறந்ததாக இருக்கலாம். அவரை விட தன்னுடைய இரட்சகனை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கலாம் என்றும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விலங்குகளுடைய உரிமைகள் குறித்து எடுத்துரைத்திருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அவனுடைய கட்டளைகளுக்கு வழிபட்ட மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.